கிறிஸ்தவர்கள் தவக்காலத்தின் நிறைவு நாளாக ஈஸ்டர் பெருவிழாவாக கொண்டாடினர். அந்த வகையில் nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயம் முன் உதவிக்கரங்கள் அமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஜாதி மத பேதமின்றி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சமத்துவ ஈஸ்டர் விழா நடைபெற்றது. விழாவில் வேளாங்கண்ணி பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ், இஸ்லாமியர் நற்பணி மன்றம் சார்பில் ஜமாத் ஜகபர் சாதிக், இந்து சார்பில் வேளாங்கண்ணி ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் நீலகண்டன் உள்ளிட்ட மும்மதங்களை சேர்ந்த அவர்கள் மத முறைப்படி ஜெபம் மந்திரம் ஓதி தொழுகை நடத்தி கேக் வெட்டி வேளாங்கண்ணி பேராலயத்தை சுற்றியுள்ள ஏழை எளிய ஆதரவற்ற முதியோர்களுக்கு 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு சிக்கன் பிரியாணி, கேக், தண்ணீர் பாட்டில், வாழைப்பழம் வழங்கி மத நல்லிணக்க விழாவாக கொண்டாடப்பட்டது.
corona காலத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வீடு இல்லாத மக்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, பசியால் வாடிய ஏழை மக்களுக்கு உணவு வழங்கிய உதவிக்கரங்கள் சார்பிலே இந்த அற்புதமான திட்டத்தை நாங்கள் துவங்கினோம். தொடர்ந்து 4 வருடமாக இந்த புனித பணியை இந்த வேளாங்கண்ணியில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று ஈஸ்டர் பெருவிழாவை முன்னிட்டு உதவிக்கரங்கள் சார்பிலே ஒரு 1000 பேருக்கு பிரியாணி நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை ஒரு மத நல்லிணக்க விழாவாக பேராலய பங்கு தந்தை ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் சகோதரர் அருட்திரு நீலகண்ட குருக்கள் மற்றும் ஒரு இஸ்லாமிய பெரியவர் முன்னிலையில் இந்த புனித பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று ஒரு 1000 பேருக்கு நாங்கள் அன்னதானம் வழங்குகிறோம்.